வெள்ள நிவாரணத்தில் முறைகேடு, வீதியை மறித்து போராட்டத்தில் குதித்த மக்கள். திருகோணமலை இறக்கக்கண்டி கிராம சேவையாளர் அலுவலகம் முன்பாக கீழே படுத்து வாகனத்தை மறித்த மக்கள். அடுத்து வெருகல் பிரதேச செயலகத்தையும் முற்றுகையிட்டு மக்கள் போராட்டம்.
உங்களுக்கு சம்பளம் தாரோம்.
எம்பி வருவாரா? வருவாரா?
எல்லாரும் வாங்க. என் கோடசி படுத்தானா கூட
மக்களே,
சின்ன பிள்ளைகள் குடும்பம்.
பாதிக்கப்படலையா?
கோடெக்ஸ் பண்ணி தண்ணி போத்தல் கொண்டு வைக்கிறாங்க. தண்ணி போத்தல் கூடி கொடுக்குறாங்க. கோடெக்ஸ் பண்ணி சப்பி சாப்பிடலாம். அதை கூட பேக்ல ஸ்டோர்ல கிடக்கு.
எம்பி வராவிட்டால் போராட்டம் வெடிக்கும், மக்கள் போராட்டம் வெடிக்கும்.
30ஆம் தேதி 28, 29, 30 வெள்ளம் வந்தது சரியா? ஆனா எங்கள் பிரதேச செயலாளர் டிஎஸ் இதுவரைக்கும் வரையில எங்க விட்டா 11ஆம் தேதி தான் விசிட் பண்றா எல்லா விட்டு. அப்ப இந்த 15 நாளும் எங்களை விட்ட வெள்ளம் வரலையா? 15 நாளுக்கு நாங்க சுரியோட படுக்கிறோம் விட்டா சொல்லுங்க, தழுவுற இல்லையா?
வெள்ள நிவாரணம் 25,000 ரூபாய் உரிய மக்களுக்கு சென்றடைய வேண்டும். இதற்கு கிராம அலுவலர்கள், பிரதேச செயலாளர்களே முழு பொறுப்பு. இதில் அநியாயம் நடக்கக்கூடாது. மன்னார் மாவட்டத்திற்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு எடுத்துரைப்பு.
ජනතාව මේ ව්‍යසනයෙන් මුදා ගැනීම. ඒක තමයි ආරම්භක පියවර. මම හිතනවා එහිදී අපේ හමුදාව, පොලිසිය, විශේෂයෙන්ම මේ කලාඔය ආසන්නයේ බස් රථ සිර වී තිබීම මුදා ගැනීම නේද? මේ අද විශාල කාර්යයක් කරලා මම හිතන්නේ ජීවිත හානි අවම ප්‍රමාණයක් සිදුවන ආකාරයෙන් ඒ කාර්යය කරා.
எதிர்கால ஜனாதிபதி நாமல் ராஜபக்ச எங்கே போய்விட்டார்? கடந்த காலங்களில் மக்களிடம் களவெடுத்த பணத்தை இப்போது மக்களுக்கு செலவழியுங்கள். முதலில் அந்த வேலையை போய் பாருங்கள். இவ்வாறு திட்டி தீர்த்தார் பௌத்த மதகுரு.
කෝබ මේ නාමල් අනාගත තරුණ ජනාධිපති හිතෙන් ජනාධිපති වෙලා නාමල් මන්ත්‍රීතුමනි කරුණාකරලා බහින්න එළියට ගිහිල්ලා වැඩ කරන්න. ළඟට වෙනකන් ඉන්න එපා. මොකද දැන් ඔබතුමාලාගේ පසුගිය කාලේ වැරදි නිසානේ ජනතාව සොයාගත්තේ පාර ජාතික ජනබලවේගයට බලය දුන්නේ ඔබතුමාලගේ වැරදි නිසානේ. එසේනම් දැන් ඔබලා ජනතාව ළඟට යන්න, ජනතාවගේ රීරි මස් කන්නේ නැතුව දැන් අර හම්බ කරපු සල්ලි ටිකක් ගිහිල්ලා ජනතාව දෙන්න. මහ විශාල වශයෙන් ඔය කට්ටිය මම නම් කියන්නේ කට්ටිය කියනවා මුන් පට්ටපල් හොරු මුන් කෑවා කෑවා ඒ කාපු වලින් සල්ලි ටිකක් ගිහිල්ලා ජනතාව දෙන්න. මං නම් දැක්කේ නෑ නාමල් තාම ජනතාව ළඟ ගිහිල්ලා බඩු මල්ලක් බෙදුවාදි කරන මම නම් දැක්කේ නාලිකාවේ.
நாட்டில் மீண்டும் வழமைக்கு திரும்பியது மின்சாரம். சீரற்ற வானிலை காரணமாக தடைப்பட்டிருந்த மின்சார விநியோகத்தில் 99% மீண்டும் சீர் செய்யப்பட்டுள்ளது. மின்சார சபையின் துணை பொது மேலாளர் நோயல் பிரியந்தா தெரிவிப்பு. இயற்கை பேரிடரால் மண்ணுக்குள் புதைந்த பேருந்துகளை மீட்கும் பணிகள் ஆரம்பம். பதுளை மஸ்பெனா பகுதியில் மண்ணுக்குள் இருந்து வெளியே வரும் பேருந்துகள் சேறுகள் அகற்றும் நடவடிக்கைகளும் தீவிரம். டிட்வா புயலால் காணிகளை இழந்த மக்களுக்கு காணிகளை வழங்க காணி ஆணையாளர் திணைக்களம் நடவடிக்கை. அபாய வலய காணிகளில் வசிக்கும் மக்கள் அதற்கான அனுமதி பத்திரம் வைத்திருந்தால் பெறுமதி மதிப்பீடு செய்யப்பட்டு நட்டஈடு அல்லது மாற்று காணியொன்றை வழங்க நடவடிக்கை முன்னெடுப்பு. இந்த விடயம் தொடர்பில் காணிகள் பற்றிய தகவல்களை அந்தந்த மாவட்ட அரசு அதிபர்களிடமிருந்து கோரியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் மீண்டும் தரையிறங்கியது அமெரிக்க விமானப்படையின் மிகப்பெரிய விமானம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாண மக்களுக்கான உதவிப் பொருட்களை ஏற்றிக்கொண்டு அமெரிக்க விமானம் நேற்று பலாலி விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்படாத ஆனால் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபட முடியாத மீனவ குடும்பங்களுக்கு ஒரு வாரத்திற்கான உலருணவுப் பொருட்களை வழங்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். நாட்டில் கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கனமழைக்கு வாய்ப்பு. வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. டிசம்பர் மற்றும் ஜனவரி மாதங்களில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாகும் வாய்ப்பு. இதனால் தாளமுக்கங்கள் அல்லது புயல்கள் உருவாகும் அபாயம். முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுமாறு கோரிக்கை.
உலக வங்கியிடமிருந்து, சர்வதேச நாணயத்திடமிருந்து $200 பில்லியன் மானியத்தை நாங்கள் கோரியிருக்கின்றோம். அந்த மானியம் எங்களுக்கு பெரும்பாலும் கிடைப்பதற்கான கோரிக்கை வைத்திருக்கின்றோம். அவர்கள் சாதகமாக அதற்கு பதிலளிப்பார்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம். எனவே அதுடன் இணைந்த ஒரு விடயமாக நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன். விசேடமாக சிறிய மற்றும் நடுத்தர முயற்சியாளர்களை கட்டியெழுப்பதற்கான அந்த நிதியத்தை உருவாக்கிக் கொள்வதற்காக, அதற்காக சர்வதேச அமைப்புகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். இந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்தை நாங்கள் தயாரித்திருக்கின்றோம். அதன் விலைகளையும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். ஆனால் அந்த கருத்திட்டங்களை நாங்கள் பெயரிட வேண்டும். அதற்கு சிறிது காலம் அவசியம். அந்த காலம் தேவை என்ற காரணத்தினால்தான் இன்று அதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க முடியாது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் அதை நிறைவேற்ற நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். எதிர்கட்சியுள்ள சகல உறுப்பினர்கள் அந்த குறை நிரப்பு வரவு செலவு திட்டத்துக்கு ஒத்துழைப்பு நல்குவீர்கள் என்று எதிர்பார்க்கின்றோம். வரவு செலவு திட்டம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி ஒன்று கூடினாலும் நான் நினைக்கின்ற இந்த வருடம் டிசம்பர் மாதத்தில் இது மீண்டும் கொண்டு கூட வரும். நான் நினைக்கின்ற வகையில் ஜனவரி 6ஆம் தேதி வரையில் தான் பாராளுமன்றம் ஒத்திவைக்க இணக்கப்பாடு ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. பிரதமரால் முடியும் அவசர நிலைமையை அடிப்படையில் பாராளுமன்றத்தை கூட்ட முடியும். நிகழ்ச்சி ஒழுங்கு புத்தகத்தில் அந்த விடயங்கள் உள்ளடக்க வேண்டும். 19 அதற்கேற்ற வகையில் 19ஆம் தேதி இதை நிறைவேற்றி தருமாறு இந்த பாராளுமன்றத்தில் நான் கேட்கின்றேன். அப்படித்தானே? நாங்கள் காலம் தாழ்த்த வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் குழப்பம் அடைய வேண்டியதும் இல்லை. ஜனவரி 1ஆம் தேதியில் தான் செலவு செய்ய நாங்கள் காலம் தாழ்த்தவும் முடியாது ஜனவரிக்கு பிறகு. எனவே நாங்கள் தயாரித்திருக்கின்ற வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது அவசியம். ஏனெனில் எமது உட்கட்டமைப்பு வசதிகள் பாரிய அளவில் வீழ்ச்சி அடைந்திருக்கின்றது. உட்கட்டமைப்பு வசதிகளை அபிவிருத்தி செய்ய வேண்டும். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நிதியை ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாதைகள் எடுத்துக்கொண்டால் 40க்கும் மேற்பட்ட பாலங்கள் முழுமையாக அழிவடைந்திருக்கின்றன. 12 பாலங்களை நாங்கள் கட்டியெழுப்பியிருக்கின்றோம். இன்னும் 8 பாலங்கள் அமைப்பதற்கு திட்டம் தீட்டப்பட்டிருக்கின்றது.